பாண்டிச்சேரி பிரதேசத்தில் பிஜேபியினுடைய ஆட்சி, முதலமைச்சர் ரங்கசாமியினுடைய தலைமையில் பிஜேபியினுடைய ஆட்சி நடக்கிறது. இங்கே பிஜேபி மத்தியிலே பிஜேபியினுடைய ஆட்சி தலைமையில், மோடியின் தலைமையிலான ஆட்சி அங்கேயும் நடக்குது. இவங்க என்ன சொன்னாங்கன்னா, மாநிலத்திலேயும் மத்தியிலேயும் ஒரே கட்சியினுடைய ஆட்சி நடந்தால் மக்களுக்கு எல்லா விதமான திட்டங்களையும் நலத்திட்டங்களையும் உதவிகளையும் எந்த தடையும் இல்லாமல் எங்களால் மக்களுக்கு செய்ய முடியும். சாதாரண மக்களினுடைய வறுமையை போக்குவதற்கான நடவடிக்கையை நாங்கள் மேற்கொள்ள முடியும். விலைவாசிகளை குறைந்த அளவில் எங்களால் கொடுக்க முடியும். 100 நாள் வேலை திட்டத்தை விவசாய கூலி தொழிலாளிகள் அனைவருக்குமே தர முடியும், தருவோம். அந்த சட்டத்தை அமுல்படுத்துவோம். அந்த சட்ட கூலி இன்னைக்கு பாண்டிச்சேரியில 327ன்னு நினைக்கிறேன், 319. தமிழ்நாட்டில் 327, மாநிலத்துக்கு மாநிலம் வித்தியாசப்படும். அந்த சட்டத்தை முழுமையாக அந்த தொழிலாளிகளுக்கு சம்பளத்தை தருவோம். அதே மாதிரி 60,000 குடும்பங்களில் இருக்கிற ஆணோ பெண்ணோ ஒருவருக்கு இந்த வேலையை நாங்கள் அமுல்படுத்துவோம். அவங்களுக்கு ரேஷன் மூலமாக மலிவான விலையில உணவுப் பொருள்களை வழங்குவோம். அதே மாதிரி குடிமனை பட்டா இல்லாதவர்களுக்கு குடிமனை பட்டா வழங்குவோம். நிலமே இல்லாத வீட்டடி நிலமே இல்லாதவர்களுக்கு வீட்டடி நிலத்தை தருவோம். சாதாரண மக்களுக்கு எந்த ஒரு நலத்திட்டமாக இருந்தாலும் அதில் ஊழல் இல்லாமல் அந்த மக்களுக்கு அந்த சலுகைகள் முழுவதையும் கொண்டு சேர்ப்பதற்கான நடவடிக்கைகளை எடுப்போம். அந்த ஏழை மக்களுக்கான ஆட்சியாக நாங்கள் இருப்போம்னு மோடியும் சொன்னாரு, இவரும் சொன்னார். ஆனா இப்ப என்ன நடக்குது? என்ன நடக்குது? ஊழலினுடைய உச்சத்தில் இந்த பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய ரங்கசாமியினுடைய பிஜேபியினுடைய ஆட்சி ஊழலினுடைய உச்சத்தில் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களோ, அதில் இருக்கிற மந்திரிகளோ, அதனுடைய முதலமைச்சரோ பேசுறதெல்லாம் யோக்கிய மாதிரி பேசுறாங்க. நடைமுறையில பக்கா திருட்டுத்தனமான நடவடிக்கைகளை இன்றைக்கு பாண்டிச்சேரியில நடத்தி கொண்டிருக்கிறாங்க. இந்த 100 நாள் வேலை திட்டம் பாருங்க, இந்த பெண்கள் 30-40 பேர் என் முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்ககிட்ட இப்ப நான் கேட்டேன், அவங்ககிட்ட கேட்டா இந்த வருஷத்திலேயே 15 நாள் கூட 100 நாள் வேலை திட்டத்தை கொடுக்கல. சட்டம் 100 நாள் கொடுக்கணும்னு சொல்லுது, மோடி அதை அமல்படுத்தணும்னு சொல்றாரு. ஆனா இந்த வருஷத்துல இப்ப நம்ம 5வது மாசத்துல இருக்கிறோம், மே மாசத்துல தானே கடைசியில இருக்கிறோம். இந்த 5 மாசத்திலேயே 15 நாள் கூட வேலை தரவில்லை.
அப்படின்னா இந்த ஜனங்களுக்கு வேலை செஞ்சாத்தான கூலி, அந்த கூலியும் சட்ட கூலியும் முழுமையா கிடைச்சாத்தான இன்னைக்கு இருக்கிற கடுமையான விலைவாசி உயர்வுல அது மோடியினுடைய ஆட்சியில தினம் ஒரு விலைவாசி உயர்வு, தினம் ஒரு விலை விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த மக்களுக்கு ஒரு 100 நாள் வேலை என்பது முழுமையாக கிடைந்து அந்த 319 ரூபாய் முழு சட்ட அந்த கூலியும் கிடைத்தால் ஒரு அரை வயிற்று கஞ்சாவது குடிக்க முடியும். அதுக்கு வழி இல்லை. அந்த வேலை செஞ்ச வேலைக்கான சம்பளத்தை கூட கடந்த 4 மாசமா மோடி சர்க்கார் தமிழ்நாட்டுக்கு 4000 கோடி ரூபாய் சம்பள பாக்கியை நிறுத்திட்டாங்க. அதே மாதிரி பாண்டிச்சேரியிலையும் நிறுத்திட்டாங்க. நம்ம இடையில ஒரு பெரிய போராட்டம் கலெக்டரேட்டுக்கு முன்னாடி சட்டசபைக்கு முன்னாடி போராட்டத்தை நடத்தி அவைகள் எல்லாம் முழுமையாக வழங்க வேண்டும் என்று ஒரு தகராறை பண்ணோம். ஒரு 6 மாசத்துக்கு முதல்ல அந்த போராட்டத்துக்கு நானும் வந்திருந்தேன். ஒரு ஆல் இந்தியா தலைவருங்கிற முறையில நானும் அங்க வந்திருந்தேன். அந்த போராட்டத்தை நடத்துறதுக்கு பின்னாடி வேலையை கொடுத்தா கொஞ்சம் சம்பளத்தை கொடுத்தாங்க. இப்ப சுத்தமா இல்லை. அப்படின்னா இந்த மோடியினுடைய அரசு, ரங்கசாமியினுடைய அரசு ஏழைகளுக்கான அரசா? அந்த மக்களுக்கு சட்டத்தை அமுல்படுத்தணும்ல ஒரு சர்க்கார். சட்டத்தை அமுல்படுத்துவதற்கு தான் அரசு. சட்டத்தை அமுல்படுத்தாதவன் குற்றவாளி இல்லையா? வண்டியில ஓட்டுறப்ப சாராயம் குடிச்சிட்டு போனா சட்டவிரோதம் போலீஸ் கைது செய்யறான் இல்லையா? திருடுனா சட்டவிரோதம், கொலை செய்தால் கொள்ளையடித்தால் சட்டவிரோதம், அது மேல வழக்கு போட்டு கேஸ் போட்டு உள்ள தள்ளுறான், அது சட்டவிரோதம். அதானே அதானே. ஆனா சட்டவிரோதமான காரியத்தை செய்பவர்கள் எப்படி சட்டத்தை பாதுகாக்க முடியும்? 100 நாள் வேலை என்பது ஏழைகளுக்கு தர வேண்டிய ஒரு சட்டம், சட்ட பாதுகாப்பு. அந்த சட்டத்தை வந்து அமுல்படுத்தலைன்னா சட்டத்தை அமுல்படுத்தாத குற்றவாளிகள் ரங்கசாமியும் மோடியும் தான். அவங்க குற்றவாளிகள், சட்டவிரோதமான காரியத்தை செய்பவர்கள், 100 நாள் வேலை சட்டத்தை அமுல்படுத்தாதவர்கள் என்கிற தன்மையில இவர்கள் மேல வழக்கு போட்டு கைது செய்து சிறையில் அடைக்கலாம், சட்டத்தை அமுல்படுத்தாதவங்கிற காரணத்தினால. ஆனா இன்னைக்கு அந்த காரியத்தை 2 பேரும் செஞ்சு இருக்கிறாங்களா இல்லையா? சட்டவிரோதமான செயல். அதனால பாவப்பட்ட ஏழைகள் பட்டினியா கிடக்குறாங்க. அதனாலதான் நாங்க இப்ப அந்த 100 நாள் வேலையை முழுமையா வழங்கு, 100 நாள் வேலைக்கு நீ அது செய்வதற்கான திட்டமிடுதல், நிதி ஒதுக்கீடு. தமிழ் 60,000 பேருக்கு 100 நாள் வேலை திட்டத்தை அமுல்படுத்த 300 கோடி ரூபாய் தேவை. ஆனா இவங்க ஒதுக்குறது 100 கோடி. அந்த 100 கோடி ஒதுக்குறதுலயும் பாதி பாதி பணத்தை வேலை வாங்காம அது பேங்க்ல கிடக்குது. அது பழையபடி மத்திய சர்க்காருக்கு திரும்பி போகுது. நாம இப்ப என்ன கேட்கிறோம்னா, 100 நாள் வேலையை 200 நாள் வேலையாக மாத்து, இந்த சம்பளத்தை 600 ரூபாயாக மாத்து. விலைவாசியை நீ தானே உயர்த்துற.
சாதாரண மக்களுக்கு எந்த பொருள் விலையாவது இந்த காலத்துல ஒரு உப்பு விலையாவது குறைஞ்சிருக்கா? குடிக்க தண்ணி கூட காசு கொடுத்து தான் வாங்க வேண்டிய நிலையில இருக்கிறோம் இல்லையா? அப்ப அத விலைகளை இவ்வளவு உயர்த்தின ஒரு சர்க்கார் கூலிக்காரனுடைய கூலியை உயர்த்தணுமா இல்லையா? அதனாலதான் 200 நாள் வேலை நான் 600 ரூபாய் சம்பளம் என்கிற கூலிய வாழ்க்கை நம்ம கேட்கிறோம். அரிசி இலவ பொருள்களை இலவசமாக வழங்கணும். தமிழ்நாட்டுல 20 கிலோ அரிசியை திமுக சர்க்கார் தருதுல, ஏன் ரங்கசாமி தரக்கூடாது? இலவசமா அந்த மாதிரி 20 கிலோ அரிசியை கொடுத்தா அந்த மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்குமா இல்லையா? நல திட்டங்களை இங்க இருக்கிற மக்களுக்கு அமுல்படுத்தணுமா இல்லையா? அதையெல்லாம் அமுல்படுத்தாத ஒரு அரசு நான் மக்கள் நல அரசு என்று சொல்லுவதில் நல வாரியத்தையும் அமுல்படுத்துறதுல, நல வாரியத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதிகளையும் அந்த மக்களுக்கு சென்றடைவதில்லை. எனவே விவசாய தொழிலாளிகளை பாதுகாக்க விவசாய தொழிலாளர் சங்க என்ற அமைப்பு மாநிலம் முழுவதும் பாண்டிச்சேரி முழுவதும் இருக்கிறது. அந்த அமைப்பின் மூலமா தொடர்ந்து போராடி இருக்கிறோம். இப்ப மீண்டும் இந்த கோரிக்கைகளை முன்வைத்து 200 முழு சம்பளத்தை 100 நாள் வேலையை கூட 200 நாள் வேலையாக மாற்று, சம்பளத்தை 600 ரூபாயாக ஆக்கு, எந்த தொழிலாளிகளுக்கும் அந்த சட்ட பாதுகாப்பு இல்லாமல் செய்யக்கூடாது. மக்கள் விரோத நடவடிக்கையில் ஈடுபடுகிற மோடியே ரங்கசாமியே ஒண்ணு மக்களை பாதுகாக்க இல்லாட்டி ராஜினாமா பண்ணிட்டு நீ வீட்டுக்கு போகணும் என்ற கோரிக்கைகளை வைத்து போராட வேண்டும் என்று முடிவு செஞ்சிருக்கிறோம். அதுக்கு தான் இந்த பேரவை கூட்டம். அதற்கான முடிவுகளை இங்க எடுக்க போறோம். அதுல தீர்மானங்கள் நிறைவேற்ற போறோம். அந்த தன்மையில் பாண்டிச்சேரி முழுவதும் விவசாய தொழிலாளர் சங்கம் வலுவான போராட்டங்களை மோடிக்கும் ரங்கசாமிக்கு எதிராக நடத்துவோம், நடத்த போகிறோம் என்ற தகவலை சொல்லி முடிக்கிறேன்.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.